தில்லை என்பதற்கு இந்த மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட்னு இருக்கு பாருங்க. பிச்சாவரம் பகுதியை சுற்றி பார்த்தீங்கன்னா மேங்க்ரோவ்னு ஒரு காடு இருக்கும். அந்த மரத்துக்கு பேர் தான் தில்லை மரம்னு பேர். அந்த தில்லை மரங்களாலே சூழப்பட்ட பகுதிக்கு தான் தில்லை வனம் என்று பெயர். தில்லைவனத்தில் ஆதி மூலநாதராக பெருமான் சுயம்பு மூர்த்தியாக பாதாள கீழே இருக்கக்கூடிய மலையினுடைய உச்சாணி முனையாக சாமி எழுந்திருக்கிறார். அவர் சென்று நீ வழிபாடு செய்து கொண்டு என்று சொல்லி அவர் அனுப்பினார் தன்னுடைய பையனை. அந்த சாமிக்கு பூசை பண்ணுவதற்காக தினைக்கும் பூ பறிக்கும் பொழுது இவருக்கு பனிக்காலத்திலே மரங்கள் வழுக்குகிறது. ஏற்கனவே தொடக்கத்தில் சொன்ன பூ பறிக்கும் போது உள்ள பிரச்சனை என்னன்னா, பொழுது விடியறதுக்குள்ளே போனோன்னா பூ எப்படி இருக்குது, அது நேத்தி பூத்த பூவா நாளைக்கு பூக்க போகிற பூவான்னு கண்டுபிடிக்க முடியாது. அதற்காக இந்த நகைக்கண்ணுலலாம் எனக்கு கண்ணு வேணும்னு வரம் கேட்டார் சாமிகிட்ட. அது நல்லா தெரிஞ்சுங்க, பலகாலம் சாமிகிட்ட தவம் பண்ணி சாமியை பிரத்யட்சம் ஆயிட்டாரு. இப்போ சுவாமி கிட்ட முத்தி கேட்டு போயிருக்கலாம். ஆனால் இவர் பூ பறிக்கிறதுக்கு கை நல்லா ஆகணும், கால் நல்லா ஆகணும் வேண்டிக்கிறார். அப்படி இருக்கு பக்தினா பார்த்துங்க. இப்போ நகைக்கண்ணுலலாம் கண்ணு வேணும், ஏன்னா அப்போ தான் பூ கிட்ட போனால் சரியான பூ எதுன்னு கண்டுபிடிக்க முடியுமா. கால் மரங்களை பற்றி, கொன்றை மரங்களை பற்றி ஏறுவதற்காக வியாக்கிரம் புலி போல ஆக வேண்டும் என்று கேட்டுக்கிட்டார். வியாக்கிரம்னா புலி நடத்தான், வியாக்கிரபாதர்னு இவருக்கு பேர். அதனால தான் புலிக்காலன் பொறுவரும் தவத்தான்னார். இவருடைய பெருமை என்ன என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அவர் செய்த தவம் போல நாம செய்ய முடியாதுன்னு அர்த்தம். புலிக்கால் முனிவர். இவருடைய பெருமை பார்த்தீங்கன்னா, ஹிரண்யவர்மன் என்று சொல்லக்கூடிய ஒரு வடதேசத்து சூரிய வம்சத்தில் வந்த அரசன். அந்த அரசனுக்கு ஒரு தொழுநோய் ஏற்பட்டு அவன் தேசாந்திரமாக வரும் பொழுது அங்கு ஒரு வேடர் வடிவத்தில் சிவபெருமான் தோன்றி தில்லைவனத்துக்குள்ளே பூசை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய வியாக்கிரபாத முனிவரிடத்தை காட்டுகிறார். வியாக்கிரபாத முனிவர் அந்த ஹிரண்யவர்மன் என்கின்ற அரசனை அங்கே இருக்கக்கூடிய சிவகங்கை தீர்த்தத்தில் பெருமானுடைய அந்த தீர்த்தத்தில் மூழ்கி எழச் செய்து அவருடைய பொன்னிற, அதாவது அவருக்கு ஏற்கனவே சிம்மவர்மன்னு பேர், இப்போ அவன் அந்த சிவகங்கையில் தீர்த்தமானதுனால அவனுடைய உடம்பு பொன்னிறமாக போனதுனால ஹிரண்யவர்மனா ஆனான். அவனுக்கு தொழுநோய் நீங்குச்சு. உடனே அந்த ஹிரண்யவர்மன் என்கின்ற ராஜாவுக்கு நீ இனி வடநாட்டுக்கு செல்ல வேணாம், நீ இங்கேயே இந்த பகுதியை பரிபாலனம் செய்து கொண்டிரு என்று சொல்லி அவருக்கு ஒரு கொடியை கொடுத்தார். அந்த கொடியில இவர் புலி இல்லையா, இந்த புலி அவர் தான் அந்த கொடியில் இருக்கிறார். எப்படி அனுமார் அர்ஜுனுடைய கொடியில இருந்தாரோ அதே மாதிரி இந்த அரசனுடைய கொடியில இந்த வியாக்கிரவாதர் புலியாக இருக்கிறார். அந்த சிதம்பரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதியை ஆட்சி பண்ணக்கூடிய அந்த மண்டலத்தை சோழ மண்டலம் என்று இன்றைக்கு நம்ம சொல்லிக் கொள்றோம். அதனால சோழர்களுடைய புலி கொடிக்கு புலி இருக்கு. நம்ம நினைத்துக் கொள்கிறோம் சோழருடைய புலினா அது இன்னும் வீரத்தை குறிக்குது அப்படின்னு. ஆனால் அடிப்படையில் சோழர் கொடி என்பது வியாக்கிரபாதருடைய கொடி. அந்த புலிங்கிறது வியாக்கிரபாதர் தான்.
அதனால தான் சோழர்கள் சைவர்கள், வழி வழி சைவர்கள். நடராஜா தான் குலதெய்வம். தங்கள் குலப்பிரான் தாண்டவம் ஆடும்னு கல்வெட்டில் எழுதிக்கிறாங்க சோழ ராஜாக்கள்லாம், அவங்க குல தெய்வமாக. அதனால தான் சோழ அரசர்கள் சூரிய வம்சத்தில் வந்த அரசர்கள் என்று தங்களுடைய செப்பேடுகளில் குறித்துக் கொள்கிறார்கள். ராமனுடைய குலத்தில் வந்தவங்க என்று குறித்துக் கொள்கிறார். திருவாலங்காட்டு செப்பேடுல நம்முடைய ராஜேந்திர சோழர் ராமரை பற்றி ஒரு குறிப்பு கொடுக்கிறார். ராமன் எங்கள் குலத்து முன்னோன், அவன் குரங்குகளால பாலம் அமைத்து இலங்கையை சென்று வென்றிருக்கிறார். ஆனால் இந்த ராஜேந்திர சோழர் பாலம் அமைக்காமலே கப்பலில் சென்று இலங்கை வென்றார். அதனால ராமனிலும் உயர்ந்தவர் ராஜேந்திர சோழர் என்று தன்னை பற்றி அப்படி அந்த திருவாலங்காட்டு செப்பாடில் அவர் சொல்லுகிறார். அவங்க குல முன்னோர், ஏன்னா தங்கள் முன்னோருடைய பெருமையை பின்னாடி வரவங்க அதிகமாக கொள்ளணும் இல்லையா, அப்படி சொல்லியிருக்கு. அது சொல்ல வந்தேன்னா அந்த வியாக்கிரபாதருடைய பெருமை அப்படி இருக்குது. அவர் தான் சோழர்கள் அப்படின்னாலே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சோழ அரசர்களை பற்றி ராஜேந்திர சோழராக இருக்கட்டும், ராஜராஜ சோழராக இருக்கட்டும், இந்த அரசர்களை பற்றிலாம் பேசும்பொழுது அவர்கள்லாம் தமிழர்கள், தமிழர்கள் தான், தமிழரசர்கள், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. தனித்தமிழர் அரசர்கள் போலவும், அவர்களது வடமொழிக்கு எதிர்ப்பாளர்கள் போலவும், வைதிகத்துக்கு எதிர்ப்பானவர்கள் போலவும், வேதத்திற்கு எதிரானவர்கள் போலெல்லாம் இன்றைக்கு சித்தரிக்க அரசியல் காரணங்கள்லாம் வந்துருச்சு. ஆனால் அடிப்படையிலேயே இந்த புலி என்பது வியாக்கிரபாதர் தான். அது கோயில் மான்மியம்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த கொடியில் இருக்கிறவர் வியாக்கிரபாதர், சோழருடைய கொடியில் இருக்கிறவர் புலி. அது சொல்ல வந்தேன். அப்படி பொறுவாரும் தவத்தான் புலிக்காலனாம் அருமுனியந்தை அர்ச்சித்தும் உள்ளது என்று அந்த முனிவரால் அர்ச்சிக்கப்பட்டது இந்த சிதம்பரம். அதனால அந்த ஊருக்கு பாருங்க புலியூர்னே பேர். சிதம்பரத்துக்கு புலியூர் என்று பேர். வியாக்கிரபாதர் வழிபட்ட கஷேத்திரத்துக்கு பேர்லாம் பார்த்தீங்கன்னா புலியூர் புலியூர் ஒரு மொத்தம் பஞ்ச புலியூர் இருக்கு. அதில் இது முதல் புலியூருங்கிறதுனால இதுக்கு பெரும்பற்ற புலியூர்னு பேர். ஓமாம்புலியூர், காடாம்புலியூர், இப்படிலாம் பல விதமான புலியூர்லாம் இருக்குது. அதில் முதன்மையாக இருக்கக்கூடியது இந்த சிதம்பரங்கிறதுனால இதற்கு புலியூர்னு பேர். அப்புறம் சாமி பெரிய திருத்தாண்டகம், அரியானை என்றெடுத்த பெரிய திருத்தாண்டகம்னு சேக்கராசாமி சொல்கிறாங்க. அதில் பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று காட்டுகிறாங்க. அப்படி புலியூர், புலியூர்னாலும் பெரும்பற்ற புலியூர் சிதம்பரத்தை குறிக்கும். பெருமைசேர் பெரும்பற்ற புலியூர் என்று ஒருமையாளர் வைப்பாம் பதிவோங்குமால்னார். ஒருமையாளர், அது ஒரு சிந்தனை உள்ளவங்கன்னு அர்த்தங்க. அப்பர் சாமி சிதம்பரத்துக்கு தரிசனத்துக்கு போகிறாங்க. நடராஜா அப்பர் சாமி கிட்ட கேட்குறார், என்று வந்தாய் என்று கேட்டார். அது எதுக்கு இங்கே வந்த என்று கேட்டிருக்கார். அதுக்கு அப்பர் சாமி பதில் எடுக்கிறாங்க. பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரம யோகி எத்தினால் அன்பு செய்யேன் என்னை நீ இகழ வேண்டா முத்தனே மூத்தல்வா அம்பலத்து ஆடுகின்ற அத்தாவுன் ஆடல் காண்பாடியனேன் வந்தவாரே என்று எடுத்து பாடுறார். பெருமானே, எத்தனையோ கோயில்களுக்கு போயிருக்கேன் ஒரு கஷேத்திரங்கள்ல, அங்கெல்லாம் சிவலிங்கமாக எழுந்திருக்கிறாய். இங்குத்தான் கையையும் காலையும் முகத்தையும் இந்த நெற்றிக்கண்ணையும் காட்டிக்கொண்டு நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறாய் என்று சொன்னாங்க. அதை தரிசிக்கத்தான் வந்த பெருமானே, இங்கு வந்து உன்னுடைய நடன கோலத்தை பார்த்தோன்னே திகைச்சு நிற்கிறேன். என் வாயில பாட்டே வரலை. நான் பாட்டலைங்கிறதுக்காக என்னை இகழாத. நான் இங்கே வந்தது பாட இல்லை, உன் ஆடலை காண அப்படிங்கிறார். பத்தனாய் பாடமாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் அன்பு செய்வேன் என்னை நீ இகழ வேண்டா. முத்தனே முதல்வா தில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற அத்தா உன் ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவாறு. ஆடல் காண்பான் அடியனேன் வந்தவர். நான் ஒன்றும் பேச செய்ய முடியாது, என்னால் பாட முடியாதுன்னார். கருத்தனாய் பாடமாட்டேன் காமன தோழி பங்கா, ஒருத்தலார் அறிய ஒன்னா திருவுரு உடைய சோதி என்ற ஆச்சரியமான பதிகம் திரு நேரிசை, ரொம்ப நல்ல திருநேரிசை. நாட்டினேன் நிந்தன் பாதம் நடுப்பட நெஞ்சின் உள்ளே கூட்டமாம் குய்முளையால் கூடனி ஆடுமாறே என்று சொல்கிறார். ரொம்ப நல்ல பாட்டு. ஒரு பாட்டு. சிந்தையை திகைப்பியாதே செறிவுடை அடிமை செய்ய எந்தை நீ அருளிச் செய்யாது நான் செய்வது என்னே. செந்தியார் வேள்வி ஓவா தில்லை சிற்றம்பலத்துள் அந்தியும் பகலும் காண அழக நீ ஆடுமாறே. பெருமானே, உன்னுடைய திருவடியை வந்து அடைய வேணும், உனக்கு தொண்டு செய்ய வேண்டும், உன் அடியார்கள் நான் கும்பிட வேண்டும், உன்னை பக்தி பண்ண வேண்டும்னு எனக்கு விருப்பம் இருக்கு. ஆனால் என் சிந்தனை மாறி விடுகிறது. அதற்கு நான் காரணம் அல்ல, அதுக்கும் நீ தான் காரணங்கிறார். சிந்தையை திகைப்பியாதே, நீ தான் என் சிந்தனையை திகைக்க வைக்கிற, அதை செய்யாதேங்கிறார் சாமி கிட்ட அப்பர் சாமி. சிந்தையை திகைப்பியாதே சரி உடை அடிமை செய்ய, நான் என்ன பண்ண முடியும்? என் சிந்தனையை நீ மாத்திட்டீனா நான் என்ன பண்ண முடியும்? எந்த நீ அருளி செய்யாது நான் செய்வது என்ன? என்ன ஆச்சரியமான கேள்வி சாமிகிட்ட கேட்குறாங்க அப்படி அப்பர் சாமி. அப்பேற்பட்ட பதிகம். அதில் அப்பர் சாமி நமக்கு ஒரு குறிப்பு கொடுக்குறார். சாமி கேள்வி கேட்டார், பதில் சொன்னாங்கிறீங்களே, கேள்வி கேட்டதை பற்றி அப்பர் சாமி சொல்லியிருக்கார். அது திருவிருத்தம், கருநட்ட கண்டனைங்கிற திருவிருத்தத்தில் ரெண்டாவது பாட்டில் அப்பர் சாமி சொல்கிறாங்க. ஒன்றி இருந்து நினைமின்கள் ஒந்தமக்கு ஊனமில்லை, கன்றிய காலனை காலார் கடிந்தான் அடியவர்க்காய் சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டோம்.
என்று வந்தாயனும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே. தேவாரம். ஒன்றிருந்து நினைமின்கள் புலன்களை ஆட விடாத ஓட விடாத தவம். அதனாலதான் புலன் ஒன்றும்படி புரிந்த நெறி தவம். அது சரித்திரம் தொடர்ந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கு. அப்போ சுந்தரமூர்த்தி சாமி பின்னாடி நம்ம பார்க்க போகிறோம் வகுப்புல. திருமணத்தை சாமி நிறுத்திட்டார். இனி நம்ம கல்யாணம் இல்லை போல் இருக்கு, அதனால தவத்துக்கு போயிட்டு வந்துட்டே திருவிளையாட வேண்டியதான் முடிவு பண்ணி கொண்டு வந்து திருத்துறையூர்ல தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவணறிய என்று கேட்கிறார். சாமி சரி தவம் கொடுத்தோம் உனக்குன்னார். அடுத்து சிதம்பரம். சிதம்பரத்தில் வந்து தரிசனம் பண்ணுகிறார் சாமியை. எப்படி தரிசனம் பண்ணார்? சேக்கிழார் சாமி சொல்கிறார், ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பெரும் கரணங்கள் ஒரு நான்கும் சிந்தையாக குணமொரு நான்கும் திருந்து சாத்துவிகமையாக இந்து வாழ் சடையின் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்து என்று சொல்கிறார். இந்த ஐந்து பேரறிவும் காது கண்ணுக்கு வந்துருச்சு, டெபுடேஷன் ஆயிடுச்சு. மூக்குடைய அறிவு கண்ணுக்கு டெபுடேஷன் ஆயிடுச்சு. நாக்குடைய அறிவு கண்ணுக்கு டெபுடேஷன் ஆயிடுச்சு. மெய் உடம்புடைய அறிவு கண்ணுக்கு டெபுடேஷன் ஆயிடுச்சு. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள பார்க்கிறாராம். அதான் ஒன்றி இருந்து நினைப்பது. மற்ற புலன்கள்லாம் வேலை செய்யலை. இப்படி புலன்கள் ஒன்றுவதுதான் தவம். இதை திருத்துறையூர்ல சொல்லுறார் சேக்கிழார் சாமி, புலன் ஒன்றும்படி புரிந்த நெறி தவம்னார். தவம்னா வேற ஏதோ காவி உடுத்தும் தாழ் சடைவித்தும் காடுகள் புக்கும் தெரியாதே. புலனடக்கம் இல்லைன்னா நீ காட்டில் போய் காவி உடுத்து விட்டுருந்து பிரயோஜனம் இல்லைங்கிறார். கண்ணை எதையோ பார்த்துக்கிட்டே இருக்கும், நான் முனிவர் போல இருக்கேன்னா அது முனிவர் கிடையாது. இல்லறத்துல இருந்தாலும் ஒழுக்கத்தோடு வாழ்கின்றானா, இறைவனுடைய திருவடியை நினைத்து கொண்டிருக்கிறானா, அவன் தவசி என்று சொல்கிறார். புலன் ஒன்றும் படி புரிந்த நெறி தவம் என்று சொல்கிறார். அந்த தவத்தோடு ஒன்றிய சிந்தனையோடு யார் நடராஜாவை தரிசிக்கிறார்களோ அவர்களுடைய வைப்பு, அதாவது அவங்க சேமிச்சு வச்ச பொருள் போல அந்த கோயில் இருக்கு சிதம்பரம்னு சொல்கிறார். வைத்த பொருள் நமக்கு ஆகும் என்று எண்ணி நமச்சிவாயம் அச்சம் ஒழிந்தேன். அணிதில்லை அம்பலத்துள் ஆடுகின்ற பிச்சான் பிறப்பிலி பேர் நந்தி உந்தியின் மேல் அசைத்தகச்சின் அழகு கண்டால் பெண்ணை கண் கொண்டு காண்பதென்னே சொல்றார். வச்ச பொருள் நமக்கு ஆகும் என்று எண்ணி. ஒரு லட்ச ரூபா பணம் கிடைக்குது, இது இன்னைக்கே செலவு விட்டு ஃபோன் ஊதி விட்டு போகலாம். ஆனால் அதை கொண்டு போய் பேங்க்ல போட்டு வச்சோன்னா அது நமக்கு வருமானமாக இருக்கும் பின்னாடி. அது மாதிரி காசு பணத்தை சேர்க்கறது மாதிரி திருவைந்தெழுத்தை சேர்க்கணுங்கிறார். சமயதிக்க வாங்குகிறோம் ஆச்சார இடத்தை, சமயதிக்க வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அது அப்படியே இருக்கும். ஆனால் அது உரு ஏற ஏற திரு ஏற்றணும். அப்படி நம்ம எவ்வளோ ஜபிக்கிறோமோ அவ்வளோ தூரம் நமக்கு அது பிற்பாடு பயன்பாடு வரும். அதைத்தான் கீழே சொன்னேன், நான் சட்ட உண்மை மறக்கினும் நம்மை குடிக்கொள் மினேனார். இன்னைக்கு சொன்னால் அன்னைக்கு பையன் சொல்லணும்னாலும்.
ஓடுற காலத்தில் உழைச்சா உட்கார்ற காலத்தில் உட்காந்துருக்கலாம். ஓடுற காலத்தில் உட்கார்ந்துருந்தா உட்கார்ற காலத்தில் ஓட வேண்டியதுதான். இது உலக வழக்கம். அதுபோல் இப்போ நல்லா இருக்கும்போது திருவைந்து சொல்லணும். அப்படி யார் புலன் ஒன்றியவர்களாக ஒன்றிய மனத்தில் இருக்கிறார்களோ அவர் தான் ஒருமையாளர் வைப்பாம்பதி என்று சிதம்பரத்தை பற்றி அப்படி பேசுகிறார். ஓங்குமால் ஒரு பாட்டு மட்டும் இல்லை, இன்னொரு பாட்டும் கூட சிதம்பரத்துக்கு இருக்கு. அது அடுத்த பாட்டு. அத்திருப்பதியில்.